ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஸோ இந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன, அதனுடைய அர்த்தம், அதை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம், இந்த காரியத்தை குறித்து இந்த வீடியோ நாம் பார்ப்போம் வாங்க. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரண காலம் நெருங்கும் பொழுது, சிலுவையில் அவர் மரிக்கும் பொழுது, தம்முடைய சீஷர்கள் ஒரு பயத்தில் ஒரு கலக்கத்தில் இருக்கிறாங்க. அவர்களை ஆறுதல் படுத்தும் விதமாக தான் இந்த பதினாலாம் அதிகாரம் முழுவதும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதில் அவங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேளுங்க. ஸோ அப்போ தான் இயேசுவின் நாமம்னு ஒன்று இருக்குது, அந்த நாமத்தை நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்குறாரு. ஏனென்றால் பூமியில் இயேசுவின் நாமத்திற்கு நிகரானது எதுவுமே இல்லை, இயேசுவின் நாமம் மட்டும்தான் உயர்ந்தது. ஸோ அந்த நாமத்திற்கு எல்லா மகிமை கனத்தை பிதாவாகிய தேவன் கொடுத்து வைத்திருக்கிறார். ஸோ அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, எதையாச்சும் கேளுங்க, அதை நான் செய்வேன்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஆறுதல் படுத்தும் விதத்தில் அவர்களுக்கு என்ன பண்ண சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இன்று அந்த வசனத்தை வியாக்கியானம் பண்ணுறவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வசனத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க. என் நாமத்தினால் எதை கேட்டாலும்னா, நீ எதை வேணாலும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் வந்து என்ன செய்வார், உங்களுக்கு அதை செய்வாருன்றாங்க. எதை வேணாலும் கேளுங்கன்னு சொன்னால் எப்படி சாத்தியமாகும்? எதை வேணாலும் கேட்க முடியுமா? மனிதர்கள் எதையோ கேட்குறாங்க. எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தை சொல்லி கேட்க தெரியாதா? எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ எல்லாரும் கேட்கும் போது அதை நடக்குதான்னு யோசிச்சு பார்க்கணும். அப்போ என்ன சொல்ற, நடக்கலைன்னா நீங்கள் வந்து இன்னும் நல்லா கேளுங்க, இன்னும் ஜெபம் பண்ணுங்க, இன்னும் ஃபாஸ்டிங் பண்ணுங்க, இப்படி என்ன பண்ணுறாங்க, அடுத்ததை சொல்கிறாங்க. உங்களுக்கு விசுவாசம் வந்தால் அது நடக்கும், விசுவாசம் இல்லாமல் கேட்குறீங்க அதனால நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வசனத்தின் உண்மையான அர்த்தம் என்ன, தேவன் சொன்னது என்ன? இதில் வந்து ரெண்டு விதமான பதில் பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, சிலர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த வசனத்துக்கு அர்த்தம் அது கிடையாது, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும்னு சொன்னால் பிதாவாகிய தேவன் சீஷர்களுக்கு சொன்னது, அது அந்த காலகட்டத்தில் சொன்னது, இப்போ சொல்லல, இப்போ சொல்லாதனால நம்ம அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க, அது சீஷர்கள் சொன்னது, சீஷர்கள் அதை பயன்படுத்தினா போதும், நமக்கு ஆண்டவர் சொல்லலைன்றாங்க. ஸோ அது ரைட்டுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அப்போ நம்ம பைபிளில் எதையுமே ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா எந்த பைபிளில் இருக்க எந்த வசனமுமே நமக்கு சொல்லப்படவே இல்லை. இப்போ நம்ம தமிழர்களாக இருக்கிறோம், தமிழர்களுக்கு சொல்லப்பட்ட வசனம் ஒன்றுமே கிடையாது. சரி, இந்தியர்கள் இந்தியர்கள் சொல்லப்பட்ட வசனம் எதுவுமே கிடையாது. ஆண்டவர் எல்லாவற்றையுமே அந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. சீஷர்கள் எல்லாரும் வெளியில் போகும்போது கொரிந்தியருக்கு பிலிப்பியருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுகிறார், சிலர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க மட்டும் தான் அந்த அந்த வசனத்தை எடுத்துக்கணும்னு சொன்னால் நம்ம பைபிளில் எந்த வசனத்தை எடுத்துக்கவே முடியாது, எதுவுமே என்ன பண்ணல, நமக்கு சொல்லப்படுறது கிடையாது. ஆனால் வேதம் அப்படிப்பட்டது கிடையாது. வேதம் பொதுவாக எல்லா மனிதர்களும் சொரு என்னது சொல்லப்பட்டது, எல்லா மனிதர்களும் பொதுவானது இது.
ஸோ தேவனாய கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை தான் அது வேதம். அது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஸோ இது சீஷர்கள் மட்டும் கிடையாது, நமக்கும் உண்டு. நாமும் அந்த வாக்குத்தத்தத்தை என்ன பண்ண முடியும்? விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த வாதம் வந்து என்னத்துங்க? தவறான வாதம். எந்த வாதம்? சீஷர்கள் மட்டும் சொன்னப்பட்டதுன்னு சொன்னது. இன்னொன்று என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வசனத்தை வச்சுட்டு என்ன வேணாலும் பிரசங்கம் பண்ணி கேளுங்கன்றாங்க. நான் முன்னாடி சொன்னது போல் என்ன வேணாலும் கேளுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நிறைய வசனம் இதே மாதிரி இருக்குது. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி என் நாமத்தினால கேளுங்கன்னு சொல்லி புதிய ஏற்பாடில் நிறைய வசனங்கள் நிறைய இடத்துல இருக்குது. எல்லா வசனத்தையும் எடுத்து வச்சுங்க என்ன பண்ணுறாங்க, என்ன வேணாலும் கேளுங்க, உமக்கு ஆண்டவர் வந்து உங்கள் அப்பா ஆகிட்டார், நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்கன்றாங்க. ஸோ அப்படி கேட்டது நடந்திருக்கான்னு சொல்லி நீங்கள் பொதுவான ஜெபத்தை பாருங்கள். தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க வந்து என்ன வேணாலும் ஜெபம் பண்ணுவாங்க, எனக்கு வீடு வேணும், எனக்கு ஆஸ்தி வேணும், அந்தஸ்து வேணும், பதவி வேணும், மரியாதை வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அது தனிப்பட்ட முறையில் இருக்கட்டும். பொதுவாக கிறிஸ்தவர்களாகிய நம்ம என்ன பண்ணுறோம், அநேக காரியத்துக்காக ஜெபிக்கிறோம், விண்ணப்பங்கள் பண்ணுறோம், சில அரசியல் காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். இவங்க தான் வரணும்னு நினைக்கிறோம், இவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சில டைம் நடக்குதா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுறோம், இயேசுவின் நாமத்தினால ஜெபம் பண்ணுறோம், அது நடந்திருக்கா? இயற்கை சீற்றங்கள் வருது, வெள்ளம் வருது, புயல் வருது. இப்போ நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவரே இந்த புயல் வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுறோம். ஆனால் அது நடக்குதா? அநேக நேரத்தில் என்ன பண்ணுறதுல நடக்கிறது கிடையாது. ஒரு சில நேரங்கள் நடக்குது, அது நம்மளுடைய தேவைகளுக்காக நடக்குது, தேவ சித்தத்தின் நடக்குது. ஆனால் இயற்கையிலே வந்து பெரிய அழிவுகள் ஏற்படுத்தும் பொழுது என்ன செய்யறது இல்லை, அப்படி நடக்கிறது இல்லை. அப்போ இந்த வசனத்தை தேவனை கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார்? இந்த இரண்டு பதிலுமே தவறு. ஒன்று, சீஷர்களை தான் கேட்கணும்னு சொன்னது தவறு. ரெண்டாவது, என்ன வேணாலும் கேட்கலான்னு சொன்னதும் தவறு. ஸோ இந்த வசனத்தோட அர்த்தம் புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நம்ம என்ன சொன்னால் இதே மாதிரி வசனங்கள் நிறைய இடத்துல பைபிளில் இருக்குது. ஆனால் எல்லா வசனத்துக்கும் முக்கியமான ஒரு வசனத்தை இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அது எங்கேயும் கிடையாது. யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எல்லாமே யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை மட்டும்தான் வாசிக்கிறாங்க, அதுக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதை மட்டும் தனியாக பிரசங்கம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம முன்னாடி அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வசனத்தை படித்தா அந்த ஒரு சின்ன ஒரு பகுதியை மட்டும் ஒரு பிட்டாக மட்டும் படிக்கக்கூடாது. அந்த வசனத்தை ஃபுல்லாக அந்த அதிகாரத்தில் தேவனாய கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறாரு, அந்த வசனத்துக்கு மேல் வசனமும் அடுத்த வசனமும் என்ன சொல்லுது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த கண்டெஸ்ட்டை என்ன பண்ணணும், நீங்கள் ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணணும். சும்மா ஒரு பிட்டை மட்டும் படிச்சுட்டு அதில் தேவன் சொன்னதை வச்சு என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி அநேக பிரசங்கம் பண்ணுறாங்க, அதை நம்பிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. அந்த அதிகாரம் முழுவாக படிக்கணும். ஸோ முன்னாடியே சொன்ன இந்த அதிகாரம் வந்து தேவநாய கர்த்தர் அந்த சிலுவையில் மரணம் வருவதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களை பலப்படுத்தும்படியாக சொன்ன வார்த்தை. இதில் பதிமூன்றாம் வசனம் தான் முக்கியமான வசனம். அந்த வசனத்தை யாரும் படிக்கிறது கிடையாது. அந்த வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்கிறீர்களோ குமாரனால் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்றார். என் நாமத்தினால் எதை வேணாலும் கேளுங்க, ஆனால் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக, இதான் இதில் கான்டெஸ்ட். பிதா மகிமைப்படும்படியாக நான் அதை செய்வேன்றார்.
பிதா மகிமைப்படணும். ஸோ புரியுதுங்களா? இப்போ நீங்கள் எதை வேணாலும் கேளுங்க, ஆனால் நீங்கள் கேட்குற விஷயம் அந்த காரியம், ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணுறீங்க பாருங்க, அந்த காரியத்தினால பிதாவுக்கு மகிமை கிடைக்குதா? இதான் எங்கள் நோக்கம். பிதாவுக்கு மகிமைப்படுற மாதிரி நீங்கள் விண்ணப்பங்கள் வைக்கும் பொழுது அந்த விண்ணப்பங்களை நான் என்ன பண்ணுவேன், கேட்பேன்றார். ஏன்னாட்டா நான் போக போகிறேன், நீங்கள் தனியாக இருக்க போகிறீங்க, உங்களுக்கு அநேக ஆலோசனை கற்றுக் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதெல்லாம் படித்து என்ன பண்ணியிருக்கீங்க, தேறி வந்திருக்கீங்க, அதை நீங்கள் கண்ணால் பார்த்துருக்கீங்க, அந்த அற்புதங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு சூழ்நிலையில் நான் இல்லாமல் இருப்பேன், அப்போ நீங்கள் தனிமையில் என்ன செய்வதுன்னு என்று என்ன பண்ணக்கூடாது, கலங்காதீங்க, என் நாமத்தை சொல்லி பிதாவினிடத்தை ஜெபம் பண்ணுங்க. அப்போ பிதா மகிமைப்படும்படியாக பிதா மகிமைப்படும்படியாக நான் என்ன பண்ணுவேன், அதை செய்வேன்றார். ஏன் எனக்கு சந்தேகம் வருதுன்னு சொன்னீங்கன்னா, கடைசி வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், ப்ரேயர்னாலே தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது தான் சொல்லி. அப்போ இந்த கேள்வி கேட்டாங்க, எதனால ஆண்டவர் கேட்க சொல்லிட்டாரு, அப்போ ஜெபத்தில் நம்ம கேட்கலாமே, எதனால ஆண்டவர் கேட்க சொல்லியிருக்கிறாரு, ஆனால் அது பிதாவின் சித்தமாக இருக்கணும், பிதாவின் நாமத்திற்கு மகிமைப்படுவதாக இருக்கணும். பிதாவின் நாமத்துக்கு மகிமைப்படுதுன்னு என்ன, எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ பைபிள் ஃபுல்லாக படிக்கணும். பிதாவுக்கு எது மகிமைன்னு சொல்லி பைபிள் ஃபுல்லாக ஆண்டவர் அங்கங்க சொல்லி வச்சிருக்காரு. சும்மா ஒரே ஒரு வசனத்தை மட்டும் படிச்சுட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பைபிள் ஃபுல்லாக படிக்கணும். ஒரு கிறிஸ்தவர்னு சொன்னால் வேதம் ஃபுல்லாக படிக்கணும், வேதத்தை ஃபுல்லாக எடுத்துக்கணும். சும்மா ஒரு சின்ன பகுதியை மட்டும், சில பேர் பாருங்க சின்ன பகுதியை படித்து இதில் தப்பு இருக்குன்னுவாங்க, அது முழுசாக படிக்கிறது கிடையாது. முழுசாக படிக்கணும், பிதா மகிமைப்படணும். பிதா மகிமைப்படுவது எப்படி, இதை நம்ம மேபி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் பைபிள் ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும். பைபிள் ஃபுல்லாக பிதாவாகிய தேவன் எப்படி மகிமைப்படுவார், அவருக்கு எதை செய்வது மகிமை, அவருக்கு எதை செய்தால் பிடிக்கும்னு சொல்லியிருக்கார். அநேக வசனங்கள் உண்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம என்ன பண்ணணுமா, அந்த சித்தத்தை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் தேவனிடத்துல என் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இதை செய்யுங்கன்னு சொல்லி என்ன பண்ணணும், பிதாவாகிய தேவனிடத்துல பிதாவாகிய தேவன் மகிமைப்படும்படியாக நம்ம கேட்கணும். கேட்கும்போது என்ன ஆயிரும், அந்த ஜெபத்தை தேவன் கேட்பார். ஏன்னா சீஷர்கள் பாருங்க, அநேகர் மரிக்க போகிறாங்க. அநேகர் என்ன செஞ்சாங்க, எல்லாருமே மரிக்க போகிற சூழ்நிலை வருது, எல்லாமே ரத்த சாட்சியை தான் மரித்தாங்க. ஒருவர் கூட என்ன பண்ணல, நார்மல் டெத் யாருமே கிடையாது, எல்லாம் ரத்த சாட்சி. அப்போ அவங்க என்ன என்ன ஜெபம் பண்ணியிருக்கலாம், ஆண்டவர் நான் மரிக்கக்கூடாது, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஜெபம் பண்ணியிருக்கலாமே. ஆனால் எல்லாருமே நான் மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. பேதுருலாம் சொல்கிறாரு, என்னை சிலுவையில் அறைங்கன்றார், அதுவும் தலைகீழாக அறைங்கன்றார். என்னை வந்து நார்மலாக இயேசு கிறிஸ்துவ போல் என்ன பண்ணாதீங்க, சிலுவையில் அடிக்காதீங்க, தலைகீழாக அடிங்கன்றார். ஏன்னா நான் இயேசு கிறிஸ்துக்கு ஈக்குவலான ஆள் கிடையாதுங்க, என்னை போய் அவர் மேலே அடித்து என்னை என்ன பண்ணாதீங்க, அவரோட ஈக்குவல் ஆக்கிறாதீங்க, என்னை ஏன்னா அவர் தன்னை தாழ்த்துக்கிறார் பேதுரு. அந்த இடத்துல என்ன பண்ணல, ஜெபம் பண்ணல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்க, பிதாவின் சித்தத்தை ஜெபம் பண்ணும்போது எல்லாம் என்ன சொல்றாங்க, சிலுவையில் தொங்கும் போது இறங்கி வா, நீ கடவுள் தானே, இறங்கி வான்றாங்க. அவர் என்ன பண்ணல, ஆண்டவர் இயேசு நாமத்தில் நான் இறங்கி போறேன்னு சொல்லி என்ன பண்ணல, பிதாவை தேவன் என்ன பண்ணல, அவர் கேட்கல. அவர் என்ன பண்ணியிருந்தார், கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, பிதாவின் சித்தம். அப்ப ஜெபம் என்றால் பிதாவின் சித்தம் இருக்க வேண்டும், பிதாவின் நாமம் மகிமைப்பட வேண்டும்.
ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பதிமூன்றாம் வசனம் தான் இதுக்கு வந்து என்னதுங்க, இது அநேக இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்கேன். மேபி அந்த எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி வேணா நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. ஆனால் எல்லா வசனத்துக்குமே முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பிதா மகிமைப்பட வேண்டும். பிதா மகிமைப்படாத எந்த ஒரு ஜெபமும் தேவனுக்கு பிரியமான ஜெபம் கிடையாது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, டிவியில் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி காலத்தில் கள்ள உபதேசம் நிறைய வந்துருச்சு. வசனத்தை சொல்லாமல் ஏதோ சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. மக்களும் அதை என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு அது பிரியமாக இருக்குது. தமக்கு பிரியமான ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அநேக காரியங்கள் செய்கிறாங்க. ஆனால் தேவனை புரிஞ்சுக்கோங்க, தேவன் வேதத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த வேதத்தின்படி தான் ஒரு கிறிஸ்தவன் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதன்படி தான் ஜீவிக்க முடியும். வேதம் தான் நமக்கு எல்லா காரியத்தையும் கற்றுத் தருகிறது. வேதம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ண, வேதத்தை வாசித்து வேதத்தை வாசிக்கிற கிறிஸ்தவனாக மாற வேண்டும். அப்படி வாசித்தீங்கன்னா பிதாவின் மகிமை எதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். பிதா எதில் மகிமைப்படுவார்னு தெரியும். பைபிள் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் படிச்சீங்கன்னா தெரியும் பிதா எப்படிப்பட்டவர்னு புரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்த முடியாத நீங்கள் என்ன பண்ணலாம், பிதாவாகிய தேவனத்தில் ஜெபம் பண்ணி என்ன பண்ணலாம், இயேசுவின் நாமத்தினால கேட்கலாம். அப்போ இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் கேட்கும் பொழுது தேவன் அதை கண்டிப்பாக என்ன பண்ணுவார், செய்வார். ஆனால் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களாக என்னென்னவோ ஜெபம் பண்ணிட்டு நான் இயேசுவின் நாமத்தை மட்டும் போட்டுப்பேன்னு சொன்னால் அது அப்படி கிடையாது. அவர் கொடுத்த அந்த காரியத்திலேருந்து மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பையன் இருக்கான். அந்த பையன்கிட்ட ஒரு ஐநூறுரூவாயை எடுத்து கொடுத்து இந்த ஐநூறுரூவாய்க்குள்ளே எதை வேணாலும் என்ன பண்ணிக்க வாங்கிக்கன்னு சொன்னால் அந்த ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் அவன் கடையில் வாங்கணும். எதை வேணாலும் வாங்கிக்கன்னு சொல்கிற சொன்னதை எடுத்துக்கிட்டு கடையில் போய் ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க முடியுமா? ஐநூறுரூவான்னு இருக்குன்னு அந்த ஐநூறுரூவாயில் அவன் என்ன பண்ணலாம், எதை வேணாலும் சொன்ன என்ன இடத்துல அந்த ஐநூறுரூவாயில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம், நூறுரூவாய்க்கு வாங்கலாம், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கலாம், ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாம். அவனுடைய பிரியம் அது. அதுக்காக ஐநூறுரூவாய் தாண்டி நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. அப்போ ஆண்டவரை இயேசு கிறிஸ்து எதை வேணாலும் கேளுங்கன்னு சொன்னால் அது பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக என்ன பண்ணுது, ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனை அதை என்ன செய்யணும், நீங்கள் உங்களோட ஜெபம் ஓகே பண்ணணும். உங்கள் ஜெபம் அந்த கண்டிஷனை மீறினுச்சுன்னா அந்த ஜெபமே கேட்கப்படாது. ஸோ கர்த்தருடைய கண்டிஷன் படி என்ன பண்ணுங்க, அந்த காரியத்தின்படி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை இயேசுவின் நாமத்தினால் செய்யும் பொழுது கண்டிப்பாக கேட்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.